தான் பக்தன் எதை கேட்டாலுமே இல்லைன்னு சொல்லாம தான் பக்தன் வேண்டி முடிக்கிறதுக்குள்ள அவன் வேண்டுதலை நிறைவேற்றி வச்சுடுறாளாம் ராஜராஜேஸ்வரி. போகத்தை வேண்டவாளுக்கு போகத்தையும், மோட்சத்தை வேண்டவாளுக்கு மோட்சத்தையும், ஞானத்தை வேண்டவாளுக்கு ஞானத்தையும் அம்பாள் வந்து கொடுக்குறாளாம். எப்படி அப்படின்னா, சச்சாமர ரமாவாணி சவ்யதட்சிண சேவிதாயே நமஹ, லலிதா சகஸ்ரநாமம். அம்பாள் வந்து சிம்ஹாசனத்துல சிந்தாமணி கிரகத்துல உட்காந்துருக்கா. அவளுக்கு ரெண்டு பேரும் வலது புறமும் இடது புறமும் வந்து சாட்சாத் போகத்தை கொடுக்கிற லக்ஷ்மியும் ஞானத்தை கொடுக்கிற சரஸ்வதியும் வந்து அம்பாளுக்கு விசிறின்னு இருக்காளாம். அப்படி விசிறின்னு இருக்கும்போது கீழ இருந்து ராஜராஜேஸ்வரி மாதாவை ஒரு பக்தன் வேண்டானா, அம்மா நான் ரொம்ப ஏழையா இருக்கம்மா, எனக்கு இந்த வாழ்க்கையில நீ எனக்கு சொர்க்கத்தை காட்டுமா, எனக்கு வந்து பணம் இல்லைம்மா, எனக்கு லக்ஷ்மி கடாட்சம் இல்லைம்மா, எனக்கு போகத்தை கொடுமா, எனக்கு சுகத்தை கொடுமான்னு கேட்டோன்னே இந்த ராஜராஜேஸ்வரி மாதா என்ன பண்றாளாம், அப்படியே அவளுடைய ஓர பார்வையை லக்ஷ்மியை பாக்குறாளாம். உடனே லக்ஷ்மி என்ன பண்றா அப்படின்னா, தான் விசிறின்னு இருக்க மயில் பீலியான விசிறியை கீழே வச்சுட்டு உடனே ஓடுறாளாம் அந்த பக்தனுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கறதுக்கு. லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுத்து உன்னை குபேரன் ஆக்கி விட்டுறாளாம். இன்னொரு பக்தன் வேண்டானா, அம்மா எனக்கு ஞானமே இல்லைம்மா, பணம்லாம் நிறைய இருக்கு, ஞானம் இல்லையம்மா, எனக்கு வித்தை இல்லைம்மா அப்படின்னு சொல்லி ராஜராஜேஸ்வரி மாதாவை வேண்டும் போது உடனே இந்த அம்மா என்ன பண்றானா, அப்படியே திரும்பி சரஸ்வதியை ஓர கண்ணால பாக்குறாளாம். உடனே என்ன பண்றா சரஸ்வதி அதே போல அந்த மயில் பீலி விசிறியை கீழே வச்சுட்டு அந்த சாதகனுக்கு ஞானத்தை கொடுக்கறதுக்கு அம்பாள் அப்படியே ஓடி போய் அரவணைச்சு ஞானப்பாலை கொடுக்குறாளாம், ஞானவானாக்குறாளாம், வித்யாவானாக்குறாளாம். இன்னொரு பக்தன் என்ன பண்றானா, அம்மா எனக்கு போகமும் வேணாம், ஞானமும் வேணாம், எனக்கு முக்தி வேணும், மோட்சம் வேணும், உன் பாதார விந்தத்தை என்னுடைய ஆத்மா ஐக்கியமாகணும்னு சொன்னோன்னே அம்பாள் என்ன பண்றாளாம், அப்படியே அழுக, அம்பாளுக்கே இந்த ஜலம் வர்றதுதான் கண்ணில். அப்படி வந்த ஜலத்தோடு அம்பாள் தான் உக்காண்டிருக்க சிம்ஹாசனத்தை விட்டு எழுந்து அப்படியே கால் நடக்க நடந்து போய் அந்த பக்தனுடைய வீட்டுல போயிட்டு வேண்ட அந்த பக்தனுடைய வீட்டுல போயிட்டு அந்த பக்தனை வாடா குழந்தைன்னு அப்படி வாரி அணைச்சுண்டு தான் பாதார விந்தத்துல சேர்த்துட்டாளாம். சேர்த்தோன்னா அந்த பக்தனுக்கு அடுத்த ஜென்மான்னு இல்லாத போடுச்சான், அவனுக்கு முத்தியே அம்பாள் கொடுத்தாளாம். பேர்பட்டவர் ராஜராஜேஸ்வரி மாதா.